வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு எண்டு வரைக்கும் பாருங்கள். எப்படி மீனை வந்துட்டு நம்ம தூரத்துலேருந்து ஸ்லிங் ஷாட் யூஸ் பண்ணி அடிக்கலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே. இந்த மாதிரி இயற்கையான ஆறு ப்ளஸ் தோட்டம், அப்புறம் காலையில் அந்த குயில் கூவுற சவுண்டு, இந்த டைமில் போய் நம்ம மீன் அடித்தா அது ஒரு தனி சுகந்தாங்க. அங்கே போய் மீன் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்துட்டார் இவர் ஃப்ரெண்டு. இவர் பார்த்தீங்கன்னா என்னையும் என் குழந்தையும் பார்க்கறக்காக கோயம்புத்தூர் கிளம்பிட்டு இருந்தார். இல்லைனா எனக்கு மீன் கண்டிப்பாக வேணும், கண்டிப்பாக வந்து அடித்து கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லி கையோட கூட்டிகிட்டு போயிட்டாரு. போன உடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஷாட்டே மீன் அடிச்சிருச்சு. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
இவர் இந்த மீன் அடிக்க யூஸ் பண்ண இந்த ஸ்லிங் ஷாட் கட்டை, அந்த ஊசி, கையில் பார்த்தீங்கன்னா அந்த உண்டுவில், இது மூணுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஜேஜே ஃபிஷிங்கில் நம்ம ஹேண்ட்மேடாக செஞ்சதுங்க. இவர் செஞ்சது தான். அதனால குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்கும். கட்டை பாருங்கள், புது ஷேப்பில் நாங்களே வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கும் இதே மாதிரி வேணும்னா நமக்கு வந்துட்டு கீழே வாட்ஸ்அப் கேட்டலாகை செக் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த காம்போ ஆஃபர் உங்களுக்கு இருக்குது. அது எவ்வளோ அமௌண்ட் என்னங்கிறது டீட்டெயிலாக நாங்கள் கேட்டலாகில் கொடுத்துருக்கோம். கீழே லிங்கை செக் பண்ணுங்கள். இந்த குவாலிட்டி வந்து காம்ப்ரமைஸே கிடையாதுங்க. அதனால் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.